வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் 8. வெள்ளை பளிங்கால் இழைக்கப்பட்டிருந்த மாளிகை கம்பீரமாய் எழுந்து நின்றது. தனது படுக்கையறையின் பால்கனியில் இரு கைகளையும் மார்புக்கு குறுக்காக கட்டிக்கொண்டு நின்றிருந்தான் சிம்மவிஷ்ணு. அவனது கண்கள் வானில் மின்னிய முழு நிலவை வெறித்து கொண்டிருந்தன. அவனது இதயம் முழுவதும் வலி, வேதனை. இரவு பகல் பாராமல் அவனை துரத்தி கொண்டிருக்கும் அவர்களது காதல் நினைவுகள் ஏன் அவளை துரத்தவில்லை? இருவரும் வாழ்ந்த காதல் வாழ்க்கையை ஏன் அவளால் உணர முடியவில்லை? நிறைய கேள்விகள் அவனுள். அவனது மனதில் காட்சி விரிந்தது. ஜென்ம ஜென்மங்களாய் தொடர்ந்து வரும் அவர்களது காதல் காவியம் அது. சிம்மக்கல் ராஜ்யம். கிழக்கே ஆரம்பித்து மேற்கு வரை சிம்மமாய் கோலூன்றி இருக்கும் ராஜ்யம் அது. கோட்டை கொத்தளங்களும் வானுயர்ந்த பளிங்கு அரண்மனைகளும் மாடங்களும் கூட கோபுரங்களும் நிறைந்த அழகிய நாடு. எக்காலத்திலும் வற்றாது செழித்து ஓடும் ஜீவ நதியையும் அடர்ந்த மலைகளையும் பஞ்சம் என்பதையே கண்டிராத வயல்வெளிகளையும் இயற்கையின் கொடையாக கொண்ட வளமிகு நாடு. அது மட்டுமா, காடுகளும் மலைகளும் இயற்கை அரணாக அமைந்திருக்க எந்த எதிரியாலும் அந்த நாட்டை அவ்வளவு சீக்கிரம் நெருங்கிவிட முடியாது. அங்கு வாழும் மக்களின் செல்வத்திற்கும் பஞ்சமில்லை, நேர்மைக்கும் எந்த ஒரு குறையும் இல்லை. அப்பேற்பட்ட நாட்டை தன் கண்ணசைவில் ஆண்டு வந்தவன்தான் மகாராஜா சிம்ம விஷ்ணு. பெயருக்கேற்றாற்போல் சிம்மமாய் கர்ஜித்து நாலாபுறமும் படையெடுத்து சென்று எதிரிகளை நிர்மூலமாக்கியவன். அவனது வாள் திரும்பிய புறம் எல்லாம் வெற்றிதான். அவனது சிம்மப்படைகள் பாய்ந்த இடமெல்லாம் விஜயதேவி அவர்களுடன் வந்து அமர்ந்து கொண்டாள். மொத்த நாட்டையும் ஒரே குடையின் கீழ் ஆண்டு கொண்டிருந்த மாமன்னன் அவன். மகாராஜா, யாழ் நாட்டிற்கு நாம் அனுப்பிய ஆணைக்கு மறு ஓலை வந்திருக்கிறது. சிம்மவிஷ்ணுவின் முன் பவ்யமாய் வந்து நின்றான் தளபதி. இரு கைப்பிடிகளிலும் கர்ஜித்து கொண்டிருக்கும் சிம்மங்கள் பொறிக்கப்பட்டிருக்க அதன் கண்களில் சிகப்பு நிற மாணிக்கம் தீயாய் ஜொலித்து கொண்டிருந்தது. அந்த அரியணையில் மிக கம்பீரமாக அமர்ந்திருந்தான் சிம்மவிஷ்ணு. என்ன பதில்? அடிபணிய முடியாது, போரில் சந்திக்கலாம். அந்த தளபதி ஓலையை வாசிக்க அந்த அரங்கில் நிசப்தம் நிலவியது. சிம்மவிஷ்ணுவின் இதழோரம் கடும் புன்னகையொன்று உதயமானது. இனியும் நாம் தாமதிக்க வேண்டுமா என்ன? சிம்மப்படைகள் பாயட்டும் யாழ் நாட்டை நோக்கி. அவன் குரல் சிம்மமாய் கர்ஜித்தது. சிம்மக்கல் ராஜ்யத்திற்கு பணிந்து கப்பம் கட்ட மறுத்த சில அண்டை நாடுகள் இருக்கத்தான் செய்தன. அந்த நாடுகளுக்கு எல்லாம் சிம்மக்கல் ராஜ்யம் சார்பாக ஆணை அனுப்பப்பட்டது. தங்களது நாட்டுக்கு பணிந்து கப்பம் கட்ட வேண்டும் என்றும், இல்லையென்றால் போர் தொடுக்கப்படும் என்ற ஆணையை சுமந்து கொண்டு அண்டை நாடுகளுக்கு ஓலை பறந்தது. அனைத்து நாடுகளும் சிம்மக்கல் ராஜ்யத்திற்கு பயந்து கப்பம் கட்ட ஒத்துக்கொண்டனர். ஏற்றுக்கொள்ளாமல் போரை தைரியமாய் வரவேற்றது யாழ் நாடு. அடுத்த இரு திங்களில் சிம்மப்படைகள் மகாராஜா சிம்மவிஷ்ணு தலைமையில் யாழ் நாட்டை நோக்கி முன்னேறின. இதோ இப்பொழுது யாழ் நாட்டின் கோட்டைச் சுவர் முன் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கின்றன.
இளவரசரை அழைத்து வாருங்கள். எதிரிகள் கோட்டையை சுற்றி வளைத்து விட்டார்கள். அரசர் இளதீரன் முகத்தில் பரபரப்பு தொற்றிக் கொண்டிருந்தது. தளபதிகள், உபதளபதிகள், அமைச்சர் என அனைவரும் அந்த போர் ஆலோசனை மண்டபத்தில் கூடியிருந்தனர். அழைக்க தேவையில்லை அப்பா, நானே வந்துவிட்டேன். கூறியபடியே வந்த ஆதீரன் முழு போர் உடையில் தயாராகியிருந்தான். ஆதீரா, வந்துவிட்டாயா? போரில் வீர மரணத்தை தழுவினாலும் தழுவலாம், நம் நாடு அடிமைக்காற்றை சுவாசிக்க கூடாது என்று நாம் அனைவரும் ஒருமனதாக உறுதி கொண்டு சிம்மக்கல் ராஜ்யத்திற்கு பதில் அனுப்பினோம். ஒரு வகையில் இந்த போர் நாம் எதிர்பார்த்ததுதான். கோட்டை வாசலில் எதிரிகள். இப்பொழுது என்ன செய்யலாம்? கூறுகிறேன் அப்பா என்றவன் அவர்களது கோட்டையைப் போல் அமைக்கப்பட்டிருந்த ஒரு மாதிரியின் முன் வந்து நின்றான். எதிரிகள் இப்பொழுது இங்கே நிற்கின்றனர் என்று கோட்டை வாசலை சுட்டிக்காட்டியவன், நமது குதிரைப்படை இரண்டாக பிரிந்து இரண்டு தளபதிகள் தலைமையிலும் கோட்டையின் பின்புறமாக வெளியேறட்டும். கோட்டையை வளைத்தபடி சென்று எதிரியின் பின்புறமாக தாக்கட்டும். நமது குதிரைப்படை வெளியேறும் போது எதிர்ப்படையை திசை திருப்புவதற்காக கோட்டை கதவை திறந்து கொண்டு நான் யானைப்படை மற்றும் காலாட்படையுடன் எதிரிகளை நேருக்கு நேர் எதிர்ப்பேன். பின்னிருந்து குதிரைப்படை, முன்னிருந்து நான், நடுவில் எதிரிப்படை. அவன் விளக்கினான். திட்டம் நன்றாகத்தான் இருக்கிறது இளவரசே. ஆனால் எதிரி படைகளை விட நம் படை கணக்கில் மிகவும் குறைவு. அமைச்சர் இடை புகுந்தார். உண்மைதான் அமைச்சரே, படை குறைவுதான். ஆனால் இதைவிட்டால் நமக்கு வேறு வழியில்லை. முழு பலத்துடன் நாம் போராடித்தான் ஆக வேண்டும். கோட்டை கதவை திறந்த உடனேயே யானைப்படையை அனுப்புவோம். யானைகள் ஓரளவிற்கு எதிரிப்படைகளை நாசமாக்கும். வேறு யாருக்கேனும் ஏதாவது தோன்றினால் கூறலாம். இத்திட்டப்படியே செயல்படுவோம். ஆனால் கோட்டையின் பின்புறமாக வெளியேறும் குதிரைப்படைகள் விரைந்து சென்று எதிரிகளை வளைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இத்திட்டம் வெற்றியடையும். அனைவரும் ஒருமனதாக சம்மதித்தனர். வெற்றி நமக்கே! வீர முழக்கமிட்டபடி யாழ்நாட்டின் படை கிளம்பியது. ராணி தாரகை தேவியும் இளவரசி மதுரையாழினியும் வெற்றி திலகத்துடன் இளவரசன் ஆதீரனை வழியனுப்பி வைத்தனர். போர் தொடங்கியது. மாபெரும் காதலுக்கு அச்சாரமாய் அமைந்த போர் அது. ஆதீரன் திட்டமிட்டபடிதான் அனைத்தும் நடந்தது. குதிரைப்படை பின்னால் வெளியேறி எதிரிப்படையையும் சுற்றி வளைத்து கொண்டது. திட்டமிட்டபடி ஆதீரனும் நேருக்கு நேர் உட்புகுந்து எதிரிகளை தாக்க ஆரம்பித்தான். எல்லாம் சரியாகத்தான் சென்று கொண்டிருந்தது. சிம்மவிஷ்ணு தன் வியூகத்தை மாற்றும் வரை. இரு படைகளுக்கு இடையில் சிக்கியிருந்த சிம்மப்படை திடீரென்று ஆக்ரோஷமாக தன் போர் முறையை மாற்றியது. பின்வரிசையில் இருந்த வீரர்கள் சுழன்று திரும்பி வெறியுடன் குதிரைப்படையை தாக்க ஆரம்பித்தனர். நேருக்கு நேர் எதிர்கொண்ட ஆதிரன் படையை சிம்மவிஷ்ணுவின் தலைமையிலான படை சிம்மமாய் கர்ஜித்து கொண்டு உட்புகுந்தது. இரு படைகளுக்கும் இடையில் கடுமையான போர் நடந்தது. கணக்கில் குறைவாக இருந்தாலும் யாழ்நாட்டு படை படு உத்வேகத்துடன் போராடியது. சிம்மப்படைக்கு பெரும் சவாலாகவும் இருந்தது. பல மணி நேரங்கள் நீடித்த போர் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. உயிர் சேதம் மட்டுமல்ல, பல பொருட்சேதங்களுக்கும் மத்தியில் சிம்மக்கல் ராஜ்யம் யாழ்நாட்டை கைப்பற்றியது.
சிம்மவிஷ்ணுவும் ஆதீரனும் நேரெதிரே சந்தித்து கொண்டனர். இருவரும் தங்களது குதிரையில் ஆரோகணித்திருந்தனர். இருவரைச் சுற்றியும் அவர்களது பெரும்பாலான வீரர்கள் இறந்து கிடந்தனர். இருவரது கண்களும் வேங்கை போல் மோதிக்கொண்டன. யாழ்நாடு வீரநாடுதான். சிம்மக்கல் ராஜ்யத்திற்கே பெரும் சவாலை விட்டிருக்கிறது. இளவரசர் ஆதீரன், நீரும் வீரர்தான். உம்மையும் மெச்ச வேண்டும். சிம்மவிஷ்ணுவின் கண்களில் உண்மையிலுமே பாராட்டு தெரிந்தது. எதிரியாயினும் பாராட்டும் அவன் பண்பு ஆதீரனை கவர்ந்தது. தங்கள் பாராட்டிற்கு மிக்க நன்றி. அவன் தலை தாழ்த்தினான். கோட்டையை கைப்பற்றி விட்டீர்கள். முன்னால் நீங்கள் செல்வதுதான் முறை. நாட்டை இழந்த வருத்தம் இருந்தாலும் போர் முறையை பின்பற்றி அவனுக்கு தலை வணங்கினான் ஆதீரன். திரும்பி தன் தளபதிக்கு கண்காட்டிய சிம்மவிஷ்ணு தன் படைகளுடன் கோட்டைக்குள் நுழைந்தான். வாருங்கள் மகாராஜா சிம்மவிஷ்ணு. அரசர் இளதீரன் வரவேற்றாலும் அவர் முகத்தில் சோப இல்லை. அவர்களது நாட்டு வழக்கப்படி போரில் வெற்றி பெற்ற அரசருக்கு அந்த நாட்டைச் சேர்ந்த அரச குல பெண்கள் ஆரத்தி எடுத்து அரண்மனைக்குள் அழைப்பர். அதற்கு பிறகு அந்த வெற்றி பெற்ற அரசர் வைப்பதுதான் அந்த நாட்டில் சட்டம். கையில் ஆரத்தி தட்டுடன் அரசி தாரகை தேவியும் இளவரசி மதுரையாழினியும் நின்றிருந்தனர். இருவரது முகத்திலும் கவலை அப்பிக் கிடந்தது. மகாராஜா, எங்கள் வழக்கப்படி அரச குல பெண்கள் தங்களுக்கு ஆரத்தி எடுப்பர். அதன் பிறகுதான் தாங்கள் அரண்மனைக்குள் நுழைய வேண்டும். போரில் வெற்றியும் தோல்வியும் சகஜம். தோல்வியுற்றாலும் வெற்றி பெற்றவருக்கு உரிய மரியாதை தர வேண்டும் என்பது எங்களது பண்பாடு. தயவு கூர்ந்து தாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் கூற சிம்மவிஷ்ணுவின் முகத்தில் சிறு ஆச்சரியம் படர்ந்தது. அவன் கண்ட போர்கள் அனைத்தும் வெறித்தனமானவை. யாழ்நாடு போரில் மட்டுமல்ல, பண்பாட்டிலும் சிறந்த நாடுதான். அவன் புகழாரம் சூட்டினான். அரசர் இளதீரன் கண்காட்ட இரு பெண்களும் ஆரத்தி தட்டுடன் முன்வந்தனர். சிறு புன்னகையுடன் நிமிர்ந்த சிம்மவிஷ்ணுவின் கண்களில் முதலில் விழுந்தது மதுரையாழினிதான். இளவரசிக்குரிய ஆடையாபரணங்களுடன் தேவதையாய் ஜொலித்தவளிடமிருந்து கண்களை அகற்ற முடியாமல் அவன் மனம் தவித்தது. அவளை பார்த்தவுடனேயே அவன் மனதில் இனம் புரியாத ஒரு மாற்றம். பல போர்களை அனாயசமாக வென்று வெற்றி வாகை சூடிய அந்த அசகாய சூரனின் இதயம் முதன்முறையாக வேக வேகமாக துடித்தது. அவன் அரசன்தான், பல நாடுகளை வென்றவன்தான். ஆனால் எந்த ஒரு நாட்டின் பெண்களையும் அவன் தவறான கண்ணோட்டத்தில் பார்த்ததில்லை. முதல் முறையாக தன் முன்னால் நின்றிருந்த பெண்ணை ரசனையாய் அளவிட்டன அவன் விழிகள். மதுரையாழினியோ அவனை ஏறிட்டும் பார்க்கவில்லை. சிம்மவிஷ்ணுவை பற்றியும் சிம்மக்கல் ராஜ்யத்தை பற்றியும் அவள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறாள். அவனது வெறித்தனமான போர்முறை அவனை ஒரு அரக்கனாக அவள் மனதில் சித்தரித்திருந்தது. இப்பொழுது தங்கள் நாட்டையும் வென்றது அவளுக்குள் கோபத்தை விளைவித்திருந்தது. அவளுக்கு ஆரத்தி எடுக்கவே விருப்பமில்லைதான். ஆனால் அரச நெறி, ஆரத்தி எடுத்துதான் ஆக வேண்டும். வேண்டா வெறுப்பாக ஆரத்தி சுற்றியவள் அவன் முகத்தை நிமிர்ந்தும் பார்க்கவில்லை. அவள் பார்த்தது எல்லாம் அவனது திண்மையான உடம்பில் ஆங்காங்கு படிந்திருந்த இரத்தக்கரையுடன் கூடிய காயங்களையும் அவனது முறுக்கேறிய புஜங்களையும் தான். குனிந்த தலை நிமிராமல் ஆரத்தி எடுத்து கொண்டிருந்தவளை பார்த்த அவனது உதடுகள் மெல்ல முணுமுணுத்தன. அழகி, பேரழகி.
அவனது முணுமுணுப்பு வேறு யார் காதிலும் விழவில்லை. ஆனால் எதிரே நெருங்கி ஆரத்தி எடுத்து கொண்டிருந்த மதுரையாழினியின் காதுகளில் தெளிவாக விழுந்தது. அதிர்ச்சியுடன் நிமிர்ந்து அவனை நோக்கினாள் அவள். அவளது விழிகளை தனது பார்வையால் கட்டி போட்டவனின் கண்கள் தீவிர காதல் வெறியில் மின்னின. அந்த கண்கள், அதில் மின்னிய காதல் வெறி பெண்ணவளை ஸ்தம்பிக்கச் செய்தது. தொடரும். ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் 9. உங்கள் நாட்டின் அழகு என் மனதை கொள்ளை கொண்டு விட்டது அரசே. அரண்மனை மேல் மாடத்தில் நின்று கொண்டிருந்த சிம்மவிஷ்ணு சுற்றிலும் விரிந்திருந்த இயற்கை காட்சிகளை ரசித்தவனாய் அரசர் இளதீரனிடம் கூறினான். உடன் ஆதீரனும் இருந்தான். நிலவு மகள் உலா வரும் அழகிய இரவு நேரம். மூவரும் அரண்மனை நிலாமுற்றத்தில் இருந்தனர். அங்கு இருந்த அழகிய மயில் ஊஞ்சலில் சாய்வாக அமர்ந்திருந்தான் சிம்மவிஷ்ணு. எதிரில் போடப்பட்டிருந்த வேலைப்பாடமைந்த ஆசனத்தில் இளதீரனும் ஆதீரனும் அமர்ந்திருந்தனர். எம்பெருமான் தில்லையாண்டான் கடைக்கண் பார்வையினால் எங்கள் நாட்டுக்கு ஒரு குறையும் வந்ததில்லை மகாராஜா. தங்களது சிம்மக்கல் ராஜ்யமும் அழகிய நாடு என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். மூன்று பக்கமும் மலைகளே அரணாய் அமைந்திருக்குமாமே. எங்கள் நாட்டிற்கு வரும் வணிகர்கள் கூறி கேள்விப்பட்டிருக்கிறேன். சிம்மவிஷ்ணுவின் உதடுகளில் தங்களது நாட்டை குறித்த பெருமை கர்வமாய் வந்தமர்ந்தது. தாங்கள் கேள்விப்பட்டது உண்மைதான். ஒரு நாள் எங்கள் நாட்டிற்கு நீங்கள் கண்டிப்பாக விஜயம் செய்ய வேண்டும். நிச்சயம் வருகிறேன். அமைதியாக அமர்ந்திருந்த ஆதீரனை நோக்கினான் சிம்மவிஷ்ணு. என்னதான் அவர்களது உரையாடலை கேட்டபடி அமர்ந்திருந்தாலும் போரில் அடைந்த தோல்வி அவனது கண்களில் கவலையாய் மின்னியது. ஆதீரா, போரில் நீ காட்டிய திறமை அபாரம். உமது வீரத்தை நான் மெச்சுகிறேன். நீ காட்டிய போர்த்திறமை என் மனதை கவர்ந்து விட்டது. உனக்கு ஏதேனும் பரிசு தர விரும்புகிறேன். என்ன வேண்டுமோ கேள். சிம்மவிஷ்ணுவின் முகத்தில் உண்மையிலேயுமே அவன் வீரத்தை குறித்த மெச்சுதல் தெரிந்தது. ஆதீரன் ஒரு நொடி யோசனையுடன் சிம்மவிஷ்ணுவின் முகத்தை நோக்கினான். எங்களுடைய நாடு வேண்டும், திருப்பித் தர முடியுமா? பட்டென்று கேட்டுவிட்டான். அங்கு நிசப்தம் நிலவியது. ஆதீரா! அரசர் இளதீரன் ஏதோ பேச வாயெடுக்க, சற்று பொறுங்கள் அப்பா. அவரை தடுத்தவன், போரில் தாங்கள் வென்றதை இலவசமாக கேட்கவில்லை மகாராஜா. என் வீரத்திற்கு இன்னொரு அங்கீகாரம் கொடுங்கள் என்றுதான் கேட்கிறேன். எவருக்குமே தாய்நாடு உயிரை விட மேலல்லவா? நான் மட்டும் அதற்கு விதிவிலக்கா என்ன? நாம் இருவரும் வாள் யுத்தம் செய்வோம். நான் வெற்றி பெற்றால் மட்டும் நான் கேட்ட பரிசை கொடுங்கள் என்றான். இந்த சிம்மவிஷ்ணுவிடம் துவந்த வாள்யுத்தம் செய்வோம் வா என்று இன்று வரை யாரும் அழைத்ததில்லை. முதல் முறையாக நீ அழைக்கிறாய். மிக்க மகிழ்ச்சி. நான் இதற்கு மனப்பூர்வமாக சம்மதிக்கிறேன் வீரனே. மகாராஜா, தாங்கள் ஏதும் தவறாக எண்ணிக்கொள்ளவில்லையே? ஆதீரன் பேசியதற்காக கூற வந்தவரை தடுத்தவன், நான் இதற்கு மகிழ்ச்சியுடன் சம்மதிக்கிறேன் அரசர் இளதீரரே. வாள் யுத்தத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அத்தோடு நானும் ஒரு பரிசை உங்களிடம் கேட்கலாமா? சிறு புன்னகையுடன் வினவினான் அவன். தங்களுக்கு பரிசா? இந்நாட்டையே வென்றவர் நீர். உமக்கு நான் பரிசு தருவதா? அவர் தடுமாற, ஆம், பரிசுதான். தங்களால் மட்டுமே கொடுக்க முடியக்கூடிய பரிசு, புதிர் போட்டான் சிம்மவிஷ்ணு.
கூறுங்கள் மகாராஜா, என்ன வேண்டும்? தங்கள் பெண் யாழ் நாட்டின் இளவரசி மதுரயாழினி மாபெரும் சிம்மக்கல் ராஜ்யத்தின் மகாராணியாக வேண்டும். அவன் கூறியே விட்டான்.